கேட்டா உடனே ஜாதி எழுப்பார். அவர் தலித்துங்கிறனால தான் மேலே கேச போடுறீங்க. நான் தவறாக சொல்லவில்லை. அந்த இனத்திற்கும் அந்த மக்களுக்கும் பெருமையை தேடி கொடுத்தவர் டாக்டர் Ambedkar அவர்கள். இன்னைக்கும் பெருமையை தேடி கொடுத்தார். அந்த மாதிரி பெருமையை தேடி கொடுங்க. அதே மாதிரிதான் ஜெகஜீவன் ராமன் அவர்கள் தலித் இனத்தை சேர்ந்து வந்தாலும் 33 வருஷம் ஜெயிச்சார், மந்திரியாக இருந்தார். அவரும் தன் இனத்திற்காகவும் தன் நாட்டுக்காகவும் பாடுபட்டவர் தான் ஜெகஜீவன் ராம். அதே மாதிரி மந்திரி கக்கன் இருந்தார். தன் இனத்துக்காகவும் தன் நாட்டுக்காகவும் பாடுபட்டவர் தான் கக்கன். அதை விட்டுட்டு ஊழல் பண்ணவங்களுக்கெல்லாம் ஏங்க ஜாதியை இழுக்கிறீங்க? ஏன் இவர் ஜாதியை இழுப்பாருன்னு நான் சொன்னேன்னா அதற்கு காரணம் இருக்கு. அப்ப சொல்ற, நெடுஞ்செழியன் அவர்கள் மிகவும் உயர்வான ஜாதியைச் சேர்ந்த முதலியார் இனத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு முதலமைச்சர் கொடுக்காதீங்க, நல்லா பார்த்துக்க எங்க ஜாதியை கொண்டார். மிகவும் உயர்வான ஜாதிக்காரர் முதலியார். அப்ப யார்? கலைஞர் சொல்றார், அவர் உயர்ந்த ஜாதி முதலியார் இனத்தைச் சேர்ந்தவர், நான் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், மிக மிக எத்தனை மிக வேணுமாலும் போடுத்துங்க, ஆனா எனக்கு மட்டும் முதலமைச்சர் பதவியை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினார். அன்னைக்கே ஜாதியை கொண்டு வந்தார். இப்போ மாத்திரம் ஜாதியை கொண்டு வராமையா இருப்பார்? தான் மக போனா உடனே ஒரு ஜாதியை சொல்லுவார். ஜெமினி கணேசன் ஃபங்க்ஷனுக்கு போனா அவங்க அத்தை எங்க ஜாதிம்பார். யார் ஒரு ஜாதி யார் இழுக்கிற? நாங்கள் இழுக்கிறோமா? எல்லாரும் ஒன்று. அந்த காற்று இந்த அத்தனை பேர் கூடியிருக்கீங்க, இதில் யாருக்காவது எந்த ஜாதி எந்த மதம்னு தெரியுமா? இத்தனை பேர் விடுற மூச்சு காற்றுல எந்த ஜாதி, இந்த ஜாதி தான் இந்த மாதிரி மூச்சு காற்று விடுது, இந்த மதம் தான் இப்படி பேசுறாங்கன்னு சொல்ல முடியுமா? என்ன அக்கப்போர் கூட்டுறீங்க? இவர் மாத்திரம் எழுதுவார், ரெண்டு ஆடு முட்டிக்கிருச்சுன்னா ஓநாய் ரத்தம் குடிக்க துடிக்கிறது பார்த்துருங்க. அந்த ஓநாயே இவர் தாம்மா, தயவுசெய்து பார்த்து இருந்துக்குங்க.